श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ப்ரஸ்தாவ பத்ததி ஸ்லோகம் 15. ஹிமவன்னளசேதுமத்யபாஜாம் பரதாப்யர்ச்சிதபாதுகாவதம்சः அத போதனதர்மதः கவீனாம் அகிலேஷ்வஸ்மி மனோரதேஷ்வபாஹ்யஹ. கீழ் ஸ்லோகத்தில் வார்த்தைகள் என்ன மாதிரி இருக்கணும், வேகம் எப்படி இருக்கணும், அது கேட்குறவா எப்படி ரசிக்கணும், எல்லாத்தையும் வேண்டின. இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அதுக்கு முன்னாடி பதபதார்த்தம் பார்த்துடலாம், மறந்துட்டேன். அதபோதன தர்மதா, ரிஷிகள் போல் இல்லாதவனாயிருக்கின்ற அகம் நான், பரத பரதாழ்வானால் அபியர்ச்சித பூஜிக்கப்பட்டிருக்கின்ற பாதுகா பாதுகைகளை அவதம்சகா தலைக்கு அலங்காரமாய் உடைத்தவனாய் கொண்டு ஹிமவத் ஹிமவத் பர்வதம் என்ன, நளசேது நளனால் செய்யப்பட்ட சேதுவென்ன, இவைகளுடைய மத்தியபாஜாம் நடுவை அடைந்திருக்கின்ற கவீனாம் கவிகளுடைய அகிலேஷு மனோரதேஷு எல்லா எண்ணங்களிலேயும் அவாஹ்யஹ வெளிப்படாதவனாக அஸ்மி இருக்கின்றேன். அதாவது இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாதிக்கிறார்னா, பரதன் வந்து தன்னோட தலையில தாங்கி பாதுகையை பூஜித்தான். அப்பேற்பட்ட பரதனால் பூஜிக்கப்பட்ட பாதுகையானது இப்போ என் தலையிலையும் இருக்கு. ஏன்னா நான் வேண்டின்ட்டேன், நீ வந்து எனக்கு வார்த்தைகளை கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், இப்போ நீ என் தலையிலையும் இருக்க. அதனால் ஆசேது ஹிமாச்சலம், அதாவது ஹிமவத் ஹிமவத் பர்வதம் என்ன, நளசேது நளனால் செய்யப்பட்ட சேது என்ன. ஸோ அந்த ஆசேது ஹிமாச்சலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை கவிகளையும் விட நான் உயர்ந்தவனா நிச்சயமாக இருப்பேன் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வந்துடுது அப்படிங்கிற. இதில் அதபோதன தர்மதா ரிஷிகள் போல் இல்லாதவனாய் இருக்கின்றன்னு ஆரம்பிக்கிறார். ஏன் ரிஷிகள் போல் இல்லாதவனான்னு சொல்லிக்கிறார் அப்படின்னா, ரிஷிகள் வந்து முயற்சி பண்ணி ஞானத்தை அடைவார்கள். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், ரொம்ப சிம்பிளாக பாதுகையை தலையில் வச்சுட்டதுனாலேயே அந்த ஞானத்தை அவ எவ்வளோ கஷ்டப்பட்டு அடைஞ்ச ஞானத்தை பரதனை பார்த்து தான் கத்துன்ட்டோன்றதுனால தான் இந்த இடத்துல பரதாபியர்ச்சித பாதுகாவதம் சகான்னு சொன்னார். பரதன் தான் எனக்கு அதை பண்ணி காமிச்சான், ரொம்பெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம், அந்த பாதுகையை நம்ம தலையில வச்சுண்டாலே முனிவர்களுக்கு என்ன பலன் உண்டோ அத்தனை பலனும் பாதுகையை தலையில சுமக்கிறதுனாலே நமக்கு வந்துரும்னு எனக்கு காமிச்சு கொடுத்தார். அந்த பரதன் தான் பரதாய பரம் நமோஸ்து தஸ்மே நம்ம ரெண்டாவது ஸ்லோகத்திலேயே பார்த்தோம். அப்பேற்பட்ட பரதனால பூஜிக்கப்பட்ட பாதுகை இப்ப என் தலையிலையும் உண்டு. இந்த பரதனானவர் இந்த உலகமே பழிச்சப்போ பாதுகையை தன்னோட தலையில வாங்கிண்டு தலையில ஏத்துண்டு அந்த மொத்த பாபங்களையும் கழிச்சார். அதாவது அந்த அவப்பெயர்கள் அத்தனையும் கழிச்சார். அதனால சுவாமி இங்க திருஷ்டாந்தமா அதை எடுக்கிறார். இப்போ எனக்கு வந்து இதனால ஏதான என்னை பரிகசிப்பாளோ அப்படிலாம் இருந்தா கூட, எனக்கு அந்த பயம்லாம் இருந்தா கூட, இப்போ பாதுகையை தலையில நான் சேர்த்துன்றதுனால, உன்னுடைய பாதுகையானவள் நீயானவள் என் தலையில இருக்கிறதுனால இப்போ எனக்கு வந்து எப்படி பாகவதோத்தமர்கள்ல முதலானவன் பரதன் அவனுக்கு பேர் கிடைச்சதோ அது மாதிரி கவிகள்ல நானும் வந்துடுவேன்னு எனக்கு ஒரு தைரியம் வந்துடுத்து அப்படிங்கிற. இதுல அகிலேஷு மனோரதேஷு எல்லா எண்ணங்களிலேயும், கவினாம் கவிகளுடைய எல்லா எண்ணங்களிலேயும், அபாக்யஹ அபாஹ்யஹ வெளிப்படாதவனாக, அபாஹ்யஹ வெளிப்படாதவனாக அஸ்மி இருக்கின்றேன் அப்படிங்கிற. அப்படின்னா என்ன அப்படின்னா பரவாகட்ட சுவாமி இதுக்கு ரொம்ப அழகா அர்த்தம் சாதிச்சிருக்காரு. அதாவது என்னன்னா, இப்ப நம்ம பொதுவா எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, உபமா காளிதாசஸ்ய பாரவேர் அர்த்த கௌரவம் அந்த மாதிரி சொல்லுவோம். உபமானம் அப்படின்னா அது காளிதாசன் தான். அர்த்த கௌரவம் அதாவது அந்த ஸ்லோகத்துல ஒரு அர்த்த புஷ்டி இருக்கணும் அப்படின்னா அது பாரவி தான் அப்படின்னு சொல்லுவோம். இதனாலதான் என்ன ஆகுதுன்னா, இந்த கவிகள் மனசுல ஒரு குறை உண்டாம், என்னை உபமானத்துக்கு மட்டும்தானே எடுத்துண்டா, அர்த்த கௌரவத்துக்கு என்ன எடுத்துக்கலையேன்னு காளிதாசனுக்கு இருக்குமா, அர்த்த கௌரவத்துக்கு தானே என்ன எடுத்துண்டா, உபமானத்துக்கு என்ன எடுத்துக்கலையேன்னு பாரவிக்கு இருக்குமா. அந்த மாதிரி ஒரு குறைகள் அவ மனசுல உண்டு. ஆனா அந்த மாதிரி குறைகள் எதுவுமே வெளிப்படாதவனாக நான் இருப்பேன். ஏன் அப்படின்னா பாதுகை என்னோட தலைமையில இருக்காங்கிறதுனால எந்த ஒரு குறையுமே வெளிப்படாதவனாக நான் வந்து பூர்ணத்துவமா இந்த கவியை எழுதி முடிப்பேன் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வந்துருத்தோன்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார். கவிதார்க்க சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.